வந்து கேழ்வரகு சேமியா உப்புமா தான் செய்ய போகிறோம். அதுக்கு எப்படி நம்ம செஞ்சு செய்யலாம் அப்படின்றத வந்து பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கடாய் வச்சுக்கலாம். அதுக்கு இப்போது அதில் அதுக்காக வந்து ஐந்து டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டேன், கடலை எண்ணெய். அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி ஒரு பத்து முந்திரி எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். அதே எண்ணெயிலேயே நம்ம இப்போ என்ன பண்ணலாம், ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துட்டுட்டோம். நம்ம இப்போது பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நாலு நறுக்கிய பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்திற்கேற்ப உங்களுக்கு இன்னும் வேணும்னாலும் நீங்கள் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு டீஸ்பூன் இப்போ உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் கடல கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வது வதக்கிடலாம். நல்லா வறுந்து வந்துடும். இப்போ நல்லா தாளிச்சாச்சு. இப்போது இதில் நம்ம சேமியா எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் அது வாசனை வர அளவுக்கு நம்ம நல்லா அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். வாசனையே அவ்வளோ சூப்பராக வரும் நமக்கு வறுக்கும் பொழுது. இப்போது நல்லா வறுத்தாச்சு. இப்போது ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது அப்படியே நம்ம கிளறி விட்டு ஒரு முறை கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டா கரெக்டாக இருக்கும். கிளறி விட்டுட்டலாம், மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அப்படியே மூடி விட்டுடலாம். அப்பப்போ நடுவில் எடுத்து எடுத்து கொஞ்சம் கிளறி பாருங்கள். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம செஞ்சிடலாம். ஈஸியாக ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே இது வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதான் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே நம்ம கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா ரெடி ஆகிடும். இது செய்யும்பொழுது அவ்வளவு மணமாக இருந்தது. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது. ஓகே, இப்போ அப்படியே லாஸ்ட்டில் முந்திரி பருப்பை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இலைய வச்சிடலாம். தண்ணியை தெளித்து அப்படியே பரிமாற வேண்டியது தான். சூடாக சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. கேழ்வரகு சேமியா உப்புமா தான் நம்ம வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கோம். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே வியூவர்ஸ், இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.